வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் இரண்டாவது நாளாக தங்கத்தோட விலை மீண்டும் இன்னைக்கும் வந்து ஒரு வரலாறு காணாத அளவு உச்சத்தில் காணப்படுது. நேற்று தான் வரலாறு காணாத உச்சம், இன்னைக்கு சரின்னு எதிர்பார்த்தா இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத அளவு உச்சத்தில் தான் காணப்படுது. ரெண்டே நாட்களில் எட்டாயிரம் ரூபாய் தங்கத்தோட விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்த வாரத்தில் ஒரு பெரிய சரிவு எதிர்பார்க்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையிலும் வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. இதை பற்றிலாம் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரமா காணப்பட்டது. நாற்பத்தி நாலு ரூபாய் விலை உயர்ந்து ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி நாலாவும். எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரமா காணப்பட்டது. மேலும் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவும். பத்து கிராம் தொண்ணூறாயிரமா காணப்பட்டது. நானூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து தொண்ணூறாயிரத்து நானூத்தி நாற்பதாகவும். நூறு கிராம் ஒன்பது லட்சமாக காணப்பட்டது. நான்காயிரத்தி நானூறு ரூபாய் விலை உயர்ந்து ஒன்பது லட்சத்து நான்காயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நமக்கு எழுபத்தி மூன்றாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்து இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரமா காணப்பட்டது. மேற்கொண்டு முன்னூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூத்தி இருபதா காணப்படுது. பத்து கிராமோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. மேற்கொண்டு நானூறு ரூபாய் விலை உயர்ந்து எண்பத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயா காணப்படுது. நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரமா காணப்பட்டது. நான்காயிரம் மேற்கொண்டு விலை உயர்ந்து எட்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரமா காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு அறுபத்தி ஏழாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்துல நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவா இருக்க வாய்ப்புகள் இருக்கல. அடுத்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி பத்தா காணப்பட்டது. மேற்கொண்டு முப்பது ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பதா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து நானூத்தி எண்பதா காணப்பட்டது. மேற்கொண்டு இருநூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாயா காணப்படுறதில்ல. பத்து கிராமோட விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா அறுபத்தி எட்டாயிரத்தி நூறா காணப்பட்டது. முந்நூறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்தி நானூறு நூறு கிராம் மூன்றாயிரம் விலை உயர்ந்து ஆறு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரமா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி தாறுமாறா ஏற்றத்துக்கு நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலையும் ஒரு முக்கியமான காரணம். இந்த வாரத்தில் இதுவரை மட்டும் எழுபது எண்பது டாலர் ஒரு அவுன்ஸுக்கு உயர்ந்து காணப்படுது. தங்கம் என்றாலே நம்மளுக்கு பலருக்கு முதலீடு மற்றும் பாதுகாப்பான சொத்து என்றே வரும். உலகளாவிய பொருளாதாரம் மற்றும் மத்திய வங்கியின் கொள்கை மற்றும் புவிசார் அரசியல் பதட்டங்கள் ஆகியவை தங்கம் விலையில் பெரிதும் பாதிக்கின்றன. இருந்தாலும் தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடாகவே தொடர்ச்சியாக பார்க்கப்பட்டு வருகிறது.